Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் மூணு வந்து ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. அடுத்தடுத்து மூணு அப்டேட்ஸ் வந்திருக்கு இன்னைக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் கேப்டன் மில்லர் படத்தோடைய அந்த ஈவெண்ட் நடந்திருந்தது, அந்த ஆடியோ லான்ச் ஈவெண்ட் நடந்திருந்தது. அந்த இடத்துல தனுஷ் அவர்களுடைய மகன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்திருந்தார், அதாவது ரஜினி சாருடைய பேரன். ஸோ அச்சு அசலாக பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் சின்ன வயசுல பார்த்த மாதிரியே இருக்கு அப்படின்ற மாதிரி தனுஷோட அந்த மூத்த மகனோட ஃபேஸ் கட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியால ரஜினி சாரோட ஃபேன்ஸால பயங்கரமா வைரலா பரப்பப்பட்டிருந்தது. ரஜினி சார் சின்ன வயசுல எப்படி இருந்தாரோ அதே ஃபேஸ் கட்ல இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் ஆச்சரியமா பார்த்திருந்தாங்க. ஸோ அதே ரத்தம் அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்தது அது பார்க்கறதுக்கு. ஸோ ரஜினி சார் இளம் வயசுல இப்படி தான் இருந்திருப்பாரு அப்படின்ற அளவுக்கு தனுஷோடைய மூத்த மகனோட ஃபேஸ் கட் இருந்ததுன்னு தான் சொல்லணும். அடுத்தது முக்கியமான விஷயம், அயோத்தியில ராமருடைய கோயில் கும்பாபிஷேக விழா வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க போகுது. அயோத்தி ராமர் கோயிலுக்கு கண்டிப்பா ரஜினி சார் வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இன்விடேஷன் வச்சிருந்தாங்க. அந்த கோயிலோட குழுவினர் சார்பாக வந்து வச்சிருந்தாங்க, பிஜேபி சார்பாக வந்து இன்விடேஷன் வச்சிருந்தாங்க ரஜினி சாருக்கு. ரஜினி சார் அந்த ஃபங்க்ஷன் போவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கும்போது இப்போ அப்டேட் வந்திருக்குங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு ரஜினி சார் கண்டிப்பாக கலந்துக்கிறாரு. அவர் மட்டும் இல்லை, அவருடைய மனைவி லதா மேடம் அவர்களும் அவருடைய சகோதரர் சத்யநாராயணன் அவர்களும் எல்லாருமே மூணு பேருமே போயிட்டு அங்கே கலந்துக்க போறாங்க. கலந்துக்கிறது எப்படின்னாக்கா இருபத்தொன்னாம் தேதி அன்னைக்கு கிளம்பி போயிடுறாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி அங்கே ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு தான் அவர் திரும்ப இங்கே தமிழ்நாட்டுக்கு வர்றாரு ரஜினி சார். ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்கிற அன்னைக்கு அவர் அங்கேயே அயோத்தியிலே தங்க போறதாக இப்போ தகவல் வந்திருக்கு. அடுத்தது கலைஞர் நூறு. ஸோ இந்த விழா பற்றினாக்கா நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். நாளைக்கு வந்து நடக்க போகுது, சென்னையில் நடக்க போகுது. நாளைக்கு ஈவினிங் நாலு மணிக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மெட்ராஸ் ரேஸ் கோர்ட் மைதானத்தில் தான் இந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. அதற்கு இப்போ அரசோடைய அந்த அஃபிஷியல் இன்விடேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் சீஃப் கெஸ்டாக ஸ்டாலின் அவர்கள், சிஎம் அவர்களோட பேர் இருக்கு. அதுக்கு கீழே இந்த பிரசன்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு முக்கியமான நபர்கள் விஐபிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களோட பேரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்ன்ற பேரும் பார்த்தீங்கன்னா அதில் இடம்பெற்றிருக்கிறது. இப்போ கோலிவுட் வட்டத்தில் ரொம்ப வைரலாக போயின்னு இருக்குங்க. ஏன்னா ரஜினி சாரும் கமல் சாரையும் தான் அவங்க வந்து ஒரு விஐபியாவே அவங்க மதிச்சு அவங்க அந்த பேரே போட்டிருக்காங்க அந்த லிஸ்ட்ல. ஸோ அஃபிஷியலாக கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய அந்த இன்விடேஷன்ல ரஜினி சாரோட பேர் இடம்பெற்றிருக்கு. அதுவும் சூப்பர் ஸ்டார்னு மென்ஷன் பண்ணி இடம்பெற்றிருக்கிறது இப்போ ரஜினி சாரோட ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு குஷி ஏற்படுத்தியிருக்கு. நாளைக்கு கண்டிப்பாக ரஜினி சார் இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போறாரு. நாளைக்கு தலைவரோட தரிசனம் வேணும்னாக்கா கிண்டிக்கு கிளம்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.